லைவான நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பட திரை விமர்சனம் பார்க்க போறோம்னா, குழந்தைகள் முன்னேற்ற கழகம். ஆமாங்க, படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கு. யோகி பாபு வந்து நடிச்சிருக்காரு, நடிகர் செந்தில் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு, சுப்பு பஞ்சு அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. காமெடிக்கு பஞ்சமே இல்லாமல் குழந்தைகள் முன்னேற்ற கழகம் படம் அவ்வளோ அருமையாக இருக்கு. இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா, யோகி பாபு வச்சு தான் இந்த கதை வந்து நகருது. யோகி பாபுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருக்கும். அவர் வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு வட மாநிலத்திலிருந்து வந்து ஒரு பெண் வந்து அவங்க அவங்க வீட்டு வேலை செய்வாங்க. அந்த வீட்டு வேலைக்காரிக்கு இவரால் வந்து ஒரு குழந்தை பிறந்துரும். அதுதான் இந்த படத்தினுடைய கதை. யோகி பாபு அவர்கள் இந்த படத்துல ரொம்ப காமெடி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அதே போல முதல் மனைவி பையனும் இரண்டாவது மனைவி பையனும் யோகி பாபு அவர்கள் வந்து அரசியல் கட்சியில வந்து இருக்காரு. அதே போல முதல் மனைவி பையனும் ரெண்டாவது மனைவி பையனும் அப்பா மாதிரி வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் பையனுடைய ஆசை அது நிறைவேறிச்சா இல்லையான்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தினுடைய கதை. காமெடி நடிகர் செந்தில் அவர்கள் வந்து கட்சியின் தலைவராக வந்து நடிச்சிருக்காரு. யோகி பாபு படம் ஃபுல்லா வரலனாலும் நடுவுல நடுவுல வந்து அவருடைய கேரக்டரை வந்து அவர் அவ்வளோ அருமையா பண்ணிருக்காரு. அதே போல இன்றைய அரசியலை வந்து இந்த படம் வந்து நம்மளை ஞாபகப்படுத்துதுன்னே சொல்லலாம். அதே போல இயக்குனர் சங்கர் தயாள் வந்து அவ்வளோ அருமையா வந்து ஸ்கிரீன் பிளே வந்து பண்ணியிருக்காரு. மியூசிக்கும் வந்து அவ்வளோ அருமையா இருக்கு. காமெடிக்கு பஞ்சம் இல்லாமையும் இந்த படம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல லிசா ஆண்டனி அவங்களுடைய கேரக்டர் தனித்துவமாகவே இந்த படத்துல வந்து இருக்கு. இந்த படத்தை குடும்பத்தோட போயிட்டு கண்டிப்பா பார்க்கலாம். குழந்தைகள் முன்னேற்ற கழகம் பார்த்துட்டு உங்களுடைய விமர்சனங்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். லைவான நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன திரைவிமர்சனம் பார்க்க போறோம்னா, வல்லன், சுந்தர்சி, தான்யா, அபிராமி வெங்கடேசன், சாந்தனி மற்றும் பலர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா மணிச்சியான். இந்த படம் வந்து பார்த்தோம்னா ஒரு கிரைம் த்ரில்லர். ரொம்பவே வந்து படம் வந்து விறுவிறுப்பா இருக்கும். சுந்தர்சியோட நடிப்பு வந்து சொல்லவே தேவையில்ல. அவருக்கு நடிப்புன்றது ரொம்ப பிடிக்கும். ஆனா அவர் நடிப்புல வந்து இது வரைக்கும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக ஆனதே இல்லைன்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் அதெல்லாமே மீறி இந்த படத்தில் அப்படி வந்து அவருடைய உழைப்பு வந்து போட்டிருக்காரு. இந்த வல்லன் மூவியில் வந்து பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு முன்னாள் போலீஸாக வந்து இருப்பார். அதாவது பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு போலீஸாக வந்து இருப்பார். அதே போல ஒரு தொழிலதிபரும் வந்து வந்து ஒருத்தர் இறந்துடுறாரு. அவர் எப்படி இறந்தாரு, அவரை சுற்றி உள்ள நிறைய வந்து மர்ம முடிச்சுகள் வந்து இருக்கிறது. அதை எப்படி வந்து இயக்குனர் வந்து கதையை எடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சுந்தர்சி அவர்கள்கிட்ட வந்து இந்த வழக்கை வந்து ஒப்படைக்கிறாங்க. அந்த தொழிலதிபரினுடைய கொலை வழக்கை வந்து ஒப்படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன விறுவிறுப்பா போகுதுன்னு சொல்லிட்டு தான் இந்த கதை. அதே போல அவர் வந்து உடனேவும் வந்து ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா ஏற்கனவே வந்து அவர் பணி நீக்கம் வந்து செஞ்சவர், அவங்க மனைவி வந்து இறந்துட்டாங்க. அவருக்கு நிறைய சிக்கல். அது அந்த சிக்கலுக்குள்ள இந்த வேலை நம்மளுக்கு தேவையா அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்கும் போது இந்த கேஸ் எடுத்தாவது இதுல இருந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு குழு கிடைக்குமா நான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை வந்து அவர் எடுப்பார். அதுக்கப்புறம் இந்த கேஸுக்குள்ள முடிச்சு மேலே முடிச்சு முடிச்சு மேலே முடிச்சு வந்து இயக்குனர் வந்து போட்டிருப்பாரு. ஃபர்ஸ்டாக படம் பார்க்கும்போது ரொம்ப விறுவிறுப்பான கதையை வந்து இயக்குனர் வந்து கொடுத்துருப்பாரு. அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்ற மாதிரி ரொம்ப விறுவிறுப்பாக போகும். செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது சீட்டு நுனியில வந்து நம்மளை உட்கார வச்சிருப்பாருன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த படம் வந்து கிரைம் த்ரில்லர் வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து நகர்த்திட்டு போயிருக்காரு. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தோம்னா ஒரு மலையாள படத்தினுடைய சாயலும் வந்து அதிகமாக இருக்கு. இது மாதிரி கிரைம் த்ரில்லர் படம் வந்து அவங்க தான் ரொம்ப பயங்கரமாக வந்து பண்ணுவாங்க. அதனுடைய தாக்கம் வந்து இந்த வல்லன் படத்தில் வந்து இருக்கு. இந்த படம் போயிட்டு தாராளமாக பார்க்கலாம். இந்த படத்தினுடைய டூரேஷன் ரெண்டு மணி நேரம் ரெண்டு நிமிஷம். படத்தினுடைய விறுவிறுப்பு காட்சிகள்லாம் ரொம்ப பயங்கரமாக சினிமாட்டோகிராஃபர் வந்து பண்ணியிருக்காரு. நீங்கள் படத்தை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.